காலையில் மணி 7:30ங்க. ஆனால் 7:30ங்கிற மாதிரியே தெரியவே இல்லை. ஒரு சூரியன் வெளிச்சம் கூட கொஞ்சம் கூட கிடையாதுங்க. வானம்லாம் வந்து மூடிக்கிச்சு. நைட்லாம் வந்து பொசு பொசுன்னு மழை தூறிக்கிட்டே இருந்துச்சா. எங்கள் அம்மாவுக்கு ஒரு பயம் வந்துருச்சுங்க, எங்கிட்ட அடமழை பிடிச்சிக்க போகுது அப்படின்ட்டு. காலையிலே போய் ஒரு 2 சமைக்கு பக்கமாக தட்டையை அறுத்துட்டு வந்து போர் வச்சிடலாம், போரில் கொண்டு வந்து படுதா போட்டு மூடி வச்சிட்டோன்னா 2 நேரத்துக்கு போட்டுக்கலான்ட்டு எங்கள் அம்மா காலையிலே போய் பாலை கறந்துட்டு வேக வேகமாக அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரை மழை ஒரு ஆள மழைலாம் நேற்று நைட்டு சொல்ல முடியாதுங்க. ஆனால் பொசு பொசுன்னு வந்து தூறிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மழைக்கே வந்து படுதால தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள். தட்டை லைட்டாக தண்ணியில் நனைஞ்சிட்டாலே போதுங்க. எங்கள் வீட்டு மாடுங்க வந்து தட்டை திங்காதுங்க. என்னமோ தண்ணியில் ஊற வச்சு கொண்டு வந்து போடுற மாதிரி மோந்து மோந்து பார்த்துட்டு மூஞ்சி அங்கேக்கு இங்கேக்கு திருப்புறது அதுங்க வேலை. இதே போல் அம்மா சந்தைக்கு கிளம்பி போயிட்டாங்க. நானும் அப்பாவும் போய் கொத்தரங்காய் ஒடிக்கலாம் தான் எல்லாத்தையும் ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்தோம். கொஞ்சம் வெட்டா போட்டுருந்துச்சு. நாளைக்கு காலைல கோழி பிள்ளையே நேரத்துலேயே வந்து சந்தைக்கு போகிறேன்னாங்க. அதனால் சாயந்தரமே ஒடிச்சு கொண்டு போய் விற்கிறோங்க. மழை வந்துச்சு உருப்படியாக வந்து தொலைஞ்சிருந்தாலும் அது 2 நாளைக்கு தண்ணி கட்டுற வேலை மிச்சமாகுங்க. அப்படியும் பேஞ்சு தொலைய மாட்டேங்குது.